Hello friends, welcome back to my channel. ஒரு அழகான டிரைவோட ஒரு vlog பார்க்கலாம். பொதுவாக வெளியூர்ல தங்கி இருக்கிறவங்க எல்லாம் வந்து தீபாவளிக்கு ஊருக்கு போகும்போது நிச்சயமா ஒரு பெரிய டிராஃபிக் ஜாமை தாண்டி தான் வந்து ஊருக்கு போயிருக்க முடியும். ஆனா இந்த தடவை ஜஸ்ட் நாங்கள் எதிர்பார்க்கவே கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரைக்கும் பெங்களூர்ல நாங்கள் த்ரூ கிருஷ்ணகிரி தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சனிக்கிழமை காலையில ஒரு எட்டு மணிக்கு தான் வீட்ல இருந்தே கிளம்புனோம். அதனால கட்டாயமா தெரியும் எல்லா டோல்லையும் வந்து நின்று நின்று தான் போகணும், ரொம்ப நேரம் எடுக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட் ரூட் நாங்க முதல்ல எல்லாம் வந்துட்டு இருந்தோம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் வரைக்கும். இந்த தர்மபுரி ஹைவே ஒன்று புதுசா போட்டிருக்காங்க இல்லையா, அதுல வந்து த்ரூ ஆனைக்கல் பெங்களூர் வர மாதிரி ரெண்டு மூணு தடவை அந்த ரோடை யூஸ் பண்ணோம். நல்லா தான் இருந்துச்சு, டிராஃபிக்கே இல்லாம ஈஸியா வர முடிஞ்சுது, போக முடிஞ்சுது. ஆனா ஜூன் மாசம் நாங்க ஊருக்கு போகும்போது என்னாச்சு அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. ஏன்னா ரோடு ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஹாஃப் ரோடு மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நிறைய பிரிச்சு போட்டு பிச்சு போட்டு வச்சிருந்தாங்க ரோட்டை. அதனால பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது பேசிட்டு இருந்தோம், லேட் ஆனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் டிராஃபிக் இல்லாம இருக்கு இந்த ரோட்ல, இன்னைக்கு வந்து கொஞ்சம் அந்த ரோட்டையே எடுத்து கொஞ்சம் மெதுவா கூட ஊருக்கு போனா பரவாயில்ல, டிராஃபிக்ல நிக்காம போயிடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டா தம்பி கூப்பிட்டு என்னன்னா, ஏன் நீங்க வந்து சத்தியமங்கலம் ரூட் ட்ரை பண்ணக்கூடாது, த்ரூ கனக்புரா ரோடு, சாம்ராஜ் நகர், ஹாசனூர், சத்தியமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா ஒரு hills ஏறி இறங்கணும் அப்படின்னா சத்தியமங்கலம் அவினாசி வந்து பல்லடம் வழியா ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணா. சரி ஓகே அவனு சொல்றானே நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ரூட்டை ப்ரிஃபர் பண்ணோம். ஊருக்கு போறத இவ்வளோ ஜாலியா வந்து நான் என்ஜாய் பண்ணதே கிடையாது. அவ்வளோ சூப்பர்பா இருந்துச்சு அந்த ரைட். ஆனா நல்லா hills டிரைவிங் ஓட்ட தெரிஞ்சவங்க இருந்தா மட்டும் இந்த ரோடை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா ரோடு வந்து ரொம்ப சின்னதாகவும் இருக்கு, நிறைய ட்ரக்ஸ் வந்துட்டே இருக்கு இன் பிட்வீன். அதனாலதான் இருபத்தி ஏழு ஹேர்பின் பெண்ட்ஸ். ஒன்லி அந்த hills ஏறும்போது மட்டும்தான் வண்டி ஸ்லோவா போகும். மற்றபடி கனக்புரா ரோடு வழியா சாம்ராஜ் நகர் வரைக்கும் டிராபிக்ங்கிறது எங்கேயுமே இல்லை. அங்கெங்க பார்த்தா ஒரு டூ வீலர் ஒரு கார் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து ரோட்ஸ் அதுவும் தீபாவளி டைம்ல ஃப்ரீயா ஒரு ஜோன்ல இருக்கு பெங்களூரை விட்டு வெளியே போறக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களுமே செல்ஃப் டிரைவிங்கா இருந்திருந்தா மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணியிருந்திருக்க மாட்டோம். இந்த தடவை ஒரு டிரைவரை கூட்டிட்டு போனோம். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான், அதனால வந்து ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. டிரைவருமே நிறைய தடவை கோயம்புத்தூருக்கு இந்த ரூட்டை ப்ரிஃபர் பண்ணி நான் போயிருக்கேன், நல்லா இருக்கும், டிராஃபிக் இருக்காது, அதனால நம்ம இன்னைக்கு ப்ரிஃபர் பண்றது பெட்டர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு எங்க பயணத்தை அந்த ரூட்லயே தொடர்ந்தோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த hills அவ்வளோ அழகா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது வந்து இறந்து போன வீரப்பன் ஐயாவோட ஏரியா. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலையெல்லாம் வந்து கார்ஸ் அலோவ் பண்றது கிடையாது. ஒரு சமயம் டே ஜேர்னியா இருந்துச்சுன்னா மட்டும் நீங்க இந்த ரோட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கவே செய்யுது. ஏதாவது ட்ரக் வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுட்டாலோ, இல்ல ரோடு வந்து ஏதாவது ஒரு மழை வந்து பிரேக் ஆயிட்டாலோ அதை தாண்டி நம்ம போறது கொஞ்சம் கஷ்டம் தான் அந்த ரோடை ரெடி பண்ண வரைக்கும். அதுவும் இடையில கடைகள் எல்லாம் எதுவுமே கிடைக்காது, காடு மட்டும்தான் இருக்கு. கையில வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போயிடுறது பெட்டர். ஏன்னா நம்ம வெஹிக்கிள் இல்லைனாலும் முன்னாடி பின்னாடி வர்ற வெஹிக்கிள்ல வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம வெஹிக்கிளும் இங்க அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியதாயிரும். அதனாலதான் இப்ப பாக்குற வியூ வந்து பன்னெண்டே கால் மணிக்கு. ஆக்சுவலா அவ்வளோ பனியோட மலையோட உச்சியில இருந்தோம். எனக்கு நிஜமாவே இது வந்து என்னடா காலையில ஆறு மணியா ஏழு மணியாங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ குளிரு, சில்னஸ், முன்னாடி வர வெஹிக்கிள்ஸே கூட தெரியல, அந்த அளவுக்கு வந்து பனிமூட்டமா இருந்துச்சு. இந்த தடவை இந்த ரூட்ல ஊருக்கு போனதுனால எனக்கு நிஜமாவே ஊருக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எல்லாம் போய் ஏதோ ஹில் ஸ்டேஷனுக்கு ட்ரிப் போற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. எனக்கு அப்பதான் தோணுச்சு, sometimes sudden change in plans கூட நிறைய happiness நமக்கு கொடுக்கும். நம்ம நினைச்ச மாதிரியே போயிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் மாத்தி போனா கூட நல்லா தான் இருக்கும் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி. எனக்கு எதனாலேன்னு தெரியல, hills ஏரியாக்கெல்லாம் போகும்போது மட்டும் மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்க பெங்களூர்ல நைஸ் ரோட ஒட்டி ஏதாவது ஏரியால இருக்கீங்க அப்படின்னா, say Electronic City, Bannerghatta Road, J P Nagar இல்ல ராஜராஜேஸ்வரி நகர், இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா நைஸ் ரோடு வழியா கனக்புரா ரோட டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆசம் தான் இந்த டிரைவ் உங்களுக்கு. இதே நீங்க வந்து other parts of the Bangalore, Sarjapur Road, Whitefield இல்ல ஆர்டி நகர், கேஆர் புரம் இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து சேர்றக்கே வந்து நிறைய டைம் எடுத்துக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு குவார்டர் டிஸ்டன்ஸை வந்து ஊருக்கு போற ஏரியாவுக்கே வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். மேபி லாங் டிரைவை என்ஜாய் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா எந்த ஏரியால இருந்தாலும் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் கிளம்புனீங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்து ஒரு டிரைவ் போயிட்டு திரும்பி போறதுமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் டேவா இருக்கும். இந்த வியூ வந்து ஃபர்ஸ்ட் ஹேர்பின் பெண்ட்ல இருந்து எடுத்தது. அந்த மலைகளோட தொடர்ச்சி கீழே வந்து மேல போய் அந்த மேகங்கள் ஒட்டி அப்பாப்பா, அது நான் ஆக்சுவலா அங்கிருந்து நான் வந்து திரும்பி வண்டி ஏறக்கே எனக்கு மனசு இல்ல. டிரைவர் தான் சொன்னாரு கரெக்டா, இந்த இடத்துல இறங்கி போட்டோஸ் எடுக்கிறதுனா எடுக்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கோ பயம், அவ்வளோ க்ளோஸா வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து டேர்ன் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு செகண்ட் நின்னு அதை பார்த்துட்டு வரணுங்கிறக்காக ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நின்றுருப்போம் அந்த இடத்துல. இவ்வளவு தூரம் இந்த ரூட்ல டிரைவ் பண்ணி வந்ததுக்காகவாச்சு இறங்கி அந்த அழகை பார்த்துட்டு வரணுங்கிறக்காக ஒரு டூ மினிட்ஸ் நின்னோம். ஆனா அப்பதான் தெரிஞ்சது ட்ரக் டிரைவர்ஸ் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுல வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்ட்லயும் அவங்க வந்து நிஜமாவே உயிரை கையில புடிச்சிட்டு தான் அந்த வண்டியை திருப்பணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பினாங்க. இவ்வளவு அழகான இடத்துல இவ்வளவு நேரவான ரோட்ஸ்ல டூ வீலர்காரங்க மட்டும் அவங்களோட ஸ்பீடை கம்மி பண்ணவே கிடையாது பசங்க. நிஜமாவே வந்து வீட்டுல வந்து சொல்லிட்டு வந்துருவாங்களா என்னன்னு தெரியல, திரும்பி வரமாட்டோம்னு எல்லாம். ஹேர்பின் பென்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சேஃபா டிரைவ் பண்ண வேண்டிய இடம், அதுல அவங்களோட ஸ்பீடை காமிக்கிறாங்க, ஸ்டைல காமிக்கிறாங்க. எனக்கு தெரிய நாலு ஹேர்பின் பெண்ட்ல பசங்க விழுந்தது பார்த்தேன். பசங்களுக்கு கட்டாயமா நல்ல அடி இருக்கும், ஏன்னா அவங்க விழுந்த சவுண்டே வந்து எங்களுக்கு பயமா இருந்துச்சு, அவ்வளவு சத்தமா இருந்துச்சு. நார்மல் ரோட்ல அப்படி யாராவது விழுந்துட்டா கூட யாரோ ஒருத்தர் போய் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க ஈஸியா. ஆனா hills ல வந்து அது பாசிபிளே கிடையாது. அது ஃபோர் வீலர் எல்லாம் வந்து டக் டக்குன்னு நம்ம நிறுத்திட்டு போனோம் அப்படின்னா பின்னாடி வரவங்களுக்கும் ப்ராப்ளம். அதனால வந்து யாருமே நிறுத்தி என்னன்னு கூட கேட்க கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க டிரைவிங்கை பார்த்து போயிட்டே இருந்தாங்க. நிதானமா வண்டி ஓட்டுவீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ரூட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். நிறைய அனிமல்ஸ் எல்லாம் நாங்க பார்க்கல. ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் பிளேன்ஸுக்கு பக்கத்துல வரும்போது தான் வந்து கொஞ்சம் குதிரைகள், புள்ளிமான் இதெல்லாம் பார்த்தோம். hills ஐ விட்டு இறங்கி பண்ணாரி மாரியம்மன் கோயிலை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன் நான் தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா அப்பதான் வந்து கொஞ்சம் அப்படியே அங்கங்க கடைகள்ல கூட்டத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். என் ஃப்ரெண்ட் ஃபேமிலி ஒருத்தங்க வந்து ரெகுலரா இந்த ரூட்ல போய் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க வந்து இது hills ரூட் வேண்டாம் அப்படிங்கறதுனால ப்ரிஃபர் பண்ணாம இருந்தோம். ஆனா இந்த தடவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நான் வந்ததுமே அம்மா வீட்டுல ஜாமுன் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஐ சர்ஜரி பண்ணியிருந்தாங்க ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் தான். அதனால வந்து அம்மா எதுவும் செய்யல. அதனால நான் வந்ததுக்கு அப்புறம் ஜாமுன் பாக்கெட் வச்சிருந்ததுனால ஃபர்ஸ்ட் ஜாமுன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் எம்டிஆர் குலோப் ஜாமுன் எடுத்திருந்தேன். ஆக்சுவலா வந்து ஜாமுன் பாக்கெட்ல நமக்கு வந்து ஒரு பாக்கெட்டுக்கு தொள்ளாயிரம் கிராம் வந்து சுகர் போடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் வந்து ஒரு அறுநூறு கிராம் தான் வந்து எடுத்திருந்தேன். ஆக்சுவலா மெஷர் பண்றதுக்கு பாக்ஸ் எல்லாம் கூட எதுவும் எடுக்க கிடையாது, படியிலேயே மெஷர் பண்ணியாச்சு. ஒரு படி வந்து எட்நூறு எம்எல், அதாவது எட்நூறு மில்லி வந்து பிடிக்கும். அதனால வந்து அதுக்கு ஆக்சுவலா ரெண்டு பேக்கெட் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு கிராம் வேணும் சர்க்கரை. அதனால ஒரு ஒன்னே ஹால் படி மட்டும் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். எவ்வளவு சர்க்கரை எடுத்தனோ அதுக்கு ஈக்குவலா ஒன்னே ஹால் படி தண்ணியும் ஊத்தி ஒரு சுகர் சிரப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை ரெடி பண்ணிக்கிட்டேன். சர்க்கரை பாகு ரெடி ஆகிறக்குள்ள இங்க ஜாமுனுக்கு வந்து மாவு பிணைஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஜாமுன் மாவை ஒரு சல்லடையில போட்டு நல்லா வந்து சலிச்சுக்கணும். இல்லைன்னா அந்த சின்ன சின்னதா இருக்கிற கட்டிகள் இருக்கும்போது கட்டாயமா உள்ள வந்து கட்டி கட்டியா இருக்கும் ஜாமுன். நீங்க எவ்வளவு நேரம் வந்து தண்ணி ஊத்தி பிணைஞ்சாலும் வந்து அந்த சின்ன சின்ன கட்டிகள் அங்கங்க நிற்கும். அதனால வந்து அதுவும் வந்து ரொம்பவே வந்து சன்னமான கண் இருக்கிற ஜல்லடையில வந்து சலிக்கணுங்கிறது இல்ல, கொஞ்சம் பெருசா இருக்கிறதுலயே கூட பண்ணலாம். ரொம்ப ஈஸியா ஃபாஸ்டா முடிஞ்சிரும் வேலை. இந்த தடவை பெங்களூர்ல இருந்து கிளம்பும் போதே முடிவு பண்ணி வச்சிருந்தேன், ஒரு சில ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய ஸ்வீட்ஸ் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வந்து செஞ்சிடணும் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் படி தீபாவளி முடிஞ்சு செகண்ட் ஆர் தேர்ட் டே தான் வந்து அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணேன். அதையும் வந்து vlog-ஆ ஷேர் பண்றேன். நிச்சயமா அதெல்லாம் வந்து ஒரு ப்ரீஷியஸ் கலெக்ஷன் தான். ஏன்னா எங்க சின்ன பாட்டி செஞ்சது, அவங்களே வர வச்சு செஞ்சு வீடியோவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா யார்கிட்டையும் நம்ம மெஷர்மெண்ட் கூட கேட்க முடியாது அப்படிங்கிறதுனாலயே வந்து இந்த தடவை ரெக்கார்ட் பண்ணேன். இந்த வீடியோ தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள்ல அதையுமே நான் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். மாவை சலிச்சுட்டே சைட் பை சைட் பாத்தீங்கன்னா சர்க்கரை பாகுல மேல வந்து நொறு நொறைய வந்து அழுக்கு வரும். அதை கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு பக்கத்துல இன்னொரு ஸ்டவ்ல கொஞ்சம் தேவையான ஆயிலும் ஊத்தி வச்சாச்சு ஜாமுன் சுடுறதுக்காக. இந்த ஜாமுன் மிக்ஸை பிணையறதுக்கு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் பால் எடுத்திருந்தேன். கரெக்டா இருந்துச்சு அந்த பால் வந்து. சம்டைம்ஸ் நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தி வந்து பிணைஞ்சுக்கிறதா பெட்டர். ஒவ்வொரு சமயம் குள குளன்னு ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம மைதா மாவு இந்த மாதிரி ஏதாவது வந்து சேர்த்த வேண்டியதாயிரும். இந்த ஜாமுன் மாவு பிணையறதுல ஒரு முக்கியமான டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். உள்ளங்கையில வந்து மாவை ஹார்டா எல்லாம் தேய்க்காம விரல்களை மட்டும் வச்சே லைட்டா உருட்டி உருட்டி கலந்துட்டு வந்தோம் அப்படின்னாலே வந்து கரெக்டா உருண்டையா ஃபார்ம் ஆயிரும் மாவு. பாலை தெளிச்சு தெளிச்சு நல்லா மாவை சாஃப்டா பிணைஞ்சிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததும் எல்லாம் நல்லா ரோல் பண்ணிட்டு அந்த மாவு வந்து ட்ரை ஆகாம பாத்துக்கணும். அதான் மேட்டர். ஏன்னா வந்து நம்ம முதல் உருண்டை போடுறக்கும் கடைசி உருண்டை போடுறக்கும் மினிமம் ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகும். அந்த முக்கால் மணி நேரத்துல வந்து மாவு ட்ரை ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஆயில் எல்லாம் ஊத்தி ப்ராப்பரா அப்ளை பண்ணி வச்சுட்டு உடனே ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இப்போ ஜாமுனுக்கு தேவையான சிரப்பும் ரெடி ஆயிருச்சு. இதுல ஒரே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுட்டு, ஜீராவுக்கு வந்து கம்பி பதமெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா சர்க்கரை தண்ணி வந்து நல்லா வந்து கெட்டியா கையில தெரியணும். அதாவது வந்து தொட்டு பார்க்கும்போது ஒரு திக்னஸ் தெரியணும் அந்த பாகுல. அது தெரிஞ்சா போதும். ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இறக்கிட்டீங்க அப்படின்னா ஜாமுனோட டேஸ்ட் வந்து சலசலன்னு ஆயிரும். நெக்ஸ்ட் டெக்னிக் என்னன்னா ஜாமுன் உருண்டைகள் பிடிக்கிறது தான். நான் சும்மா சௌரியத்துக்கு கடையில கொடுக்குற மாதிரி பெரிய பெரிய ஜாமுன் உருண்டைகளா பிடிச்சிட்டேன். முக்கால் வாசி மாவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு நல்லா டோஸ் கொடுத்தாங்க. அட்லீஸ்ட் சின்ன சின்னதா இருந்தாவது நாங்கெல்லாம் சுகர் பேஷண்ட், ஏதோ ஆசைக்கு ஒண்ணு சின்னதை எடுத்து வாயில போட்டு பார்க்கலாம், இவ்வளோ பெருசு சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளங்கையில நெய்யோ ஆயிலோ தடவிட்டு மாவை எடுத்து லைட்டா ரோல் பண்ணா போதும். ப்ரெஷர் எந்த இடத்துலயுமே கொடுக்க கூடாது. அதே மாதிரி எந்த இடத்துலயுமே விரிசலும் இருக்கக்கூடாது. அப்படியே விரிசல் தெரிஞ்சாலுமே ரவுண்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விரிசல் வந்து அப்படியே மறைஞ்சிரும். லைட்டா எங்காலும் விரிசல் இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அது வந்து ஒரு கிராக்கான ஜாமுனா தான் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஜாமுன் உருண்டைகளையும் நம்ம பிடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது செகண்ட் ஆகும். அந்த டைம் கூட ரெண்டு சைட்லயும் உருட்டி வச்ச உருண்டைகளாகட்டும் இல்ல பிணைஞ்சு வச்சிருக்கிற மாவாகட்டும் ட்ரை ஆயிடக்கூடாது. ஸோ காத்துப்படாதபடி ரெண்டையும் மூடி மூடி வச்சிருங்க. உள்ளதுலயே ஈஸியான ஸ்வீட் எதுன்னு கேட்டா மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் செய்யறது ஜாமுன் தான். ஆனா ப்ராப்பரா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணா மட்டும்தான் எங்கேயுமே விரிசல் இல்லாம அழகான பீசஸா ஜாமுன் நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னா மோஸ்ட்லி நிறைய வீட்டுல நம்ம சாப்பிட்ருப்போம், ஜாமுனோட உள்பகுதி வந்து அப்படியே கட்டிகளா இருக்கும். இல்லைன்னா வந்து பீசஸ் ஒவ்வொன்றுமே வந்து விரிசல் விட்டு இருக்கும். அதுவும் இல்லையா ஒன்னொன்னு கருகி ஒண்ணு வந்து ஒயிட் கலர்ல அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த எல்லா ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வீட்டு ஜாமுனும் நல்லா குண்டு குண்டா அழகா இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளவு ரசிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதையே ஒரே டைம்ல பத்து ஆறு பன்னெண்டு உருண்டைகளை உருட்டி வச்சுட்டு எண்ணெய் வந்து மிதமான சூட்ல லோ ஃபிளேம்ல வச்சு சூடானதும் இதை வந்து ஒவ்வொரு உருண்டைகளா போடணும். உருண்டைகளை எண்ணெயில போட்டதுமே உடனே வந்து ஒரு கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது செகண்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு வடி கரண்டியை வச்சு லைட்டா அந்த உருண்டைகளை அசைச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த உருண்டைகள் எல்லாமே மேல வந்துரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த உருண்டைகள் எங்கேயும் ஒரு இடத்துல நிக்காத மாதிரி ஸ்லோவா அந்த எண்ணெயில உருண்டைகள் சுத்தி சுத்தி வர்ற மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே கலர்ல ஜாமுன் நமக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கும். எல்லா ஜாமுனும் பொன்னிறமா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் அதை எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுட்டு உடனே வந்து நான் சுகர் சிரப்ல சேர்த்த மாட்டேன். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் ஜாமுனை லைட்டா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுகர் சிரப்ல சேர்த்துவேன். ரீசன் என்னன்னா ஜீராவும் நல்லா சூடா இருக்கும். அதே டைம்ல ஜாமுனும் ஆயில இருந்து எடுத்ததும் வந்து நல்லா சூடான ஸ்டேஜ்ல இருக்கிறத வந்து சேர்த்திட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டா மெது மெதுன்னு ஆயிரும். அதை வந்து நீங்க ஒரு பாத்திரத்துல எடுத்து வைக்கும் போதோ திரும்ப சர்வ் பண்ணும் போதோ பாத்தீங்கன்னா ஸ்பூன்ல ப்ராப்பரா எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா கொல கொலன்னு இருக்கிறதுனால வந்து சீக்கிரம் உடஞ்சிரும். அதனாலயே நான் கொஞ்சம் ஆற வச்சு போடுறதுனால அந்த உருண்டைகள் அதே ஷேப்ல நல்லா ஊறி சூப்பர்பா இருக்கும். எடுத்து வைக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். எந்த இடத்துலயும் எந்த சேதாரமும் இல்லாம ஒவ்வொரு பீஸுமே வந்து சூப்பர்பா சர்வ் பண்ண முடியும் நம்மளால. நான் எடுத்து வச்சிருக்கிற பீசஸை நீங்க பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு பெர்ஃபெக்டா வந்து இந்த ஜாமுனை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்டெப்பையுமே வந்து பொறுமையா ஃபாலோ பண்ணுவேன் ஜாமுன் செய்யற அன்னைக்கு மட்டும். ஏன்னா எங்கேயாவது ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனா கூட எல்லா ஜாமுன்லயுமே அந்த ப்ராப்ளமை நம்மளால பார்க்க முடியும். டோட்டலா எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு பீஸ் பெரிய ஜாமுனாவும் கடைசியில ஒரு சின்ன பீசஸா ஒரு பத்தெண்ணமும் போட்டு எடுத்தேன். நம்ம என்னதான் சிரமப்பட்டு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சாலும் ஒருத்தங்க வந்து பக்கத்திலேயே வரக்கூடாதுன்னு சொன்னா கூட வராம இருக்க மாட்டாங்க. அது நம்ம அம்மாவா தான் இருக்கும்.
அந்த லாஸ்ட் பீஸையாவது அவங்களே சுட்டெடுத்தாதான் அவங்களுக்கு வந்து நிம்மதி. அதனால அவங்க ஆசையை நம்ம கெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இங்க ஒருத்தருக்கு ட்ரைனிங் போயிட்டு இருந்துச்சு அப்பா கிட்ட. இந்த தடவை ஊருக்கு போகும்போது பிரணவோட ஷர்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸ் எதுவுமே வந்து நான் அயன் பண்ணாம தான் கொண்டு போனேன். எனக்கு நல்லா தெரியும், அங்க போனதுக்கு அப்புறம் போர் அடிக்குதுன்னு சொல்லுவான். அப்புறம் வந்து ஏதாவது ஒன்று போனை வச்சே நோண்டிட்டு இருப்பான். அதுக்கு பதிலாக அவனுக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும் அப்படின்னா அங்க அப்பா கிட்ட விட்டோம்னா சில ட்ரைனிங் எல்லாம் அப்பா ப்ராப்பரா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே வந்து அவனோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து அயன் பண்ணி வச்சிரு, நெக்ஸ்ட் டே எல்லாம் போடுறதுக்கு வேணும்னு சொன்னதுனால அயன் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அவன் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா அவன் பண்றதையெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இன்ச் பை இன்ச் எவ்வளவு பெர்ஃபெக்டா அயன் பண்ணும் அப்படிங்கறத வந்து ப்ராப்பரா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. நான் இங்க சொல்லி கொடுத்ததான் அவன் பண்ணுவான். யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் அவசரத்துல பண்ணிக்குவான், அதோட சரி, ரொம்ப டூ மச் பெர்ஃபெக்ஷன்லாம் அதுல இருக்காது. ஆனா அப்பா வந்து வீட்டுல போடுற ஷர்ட்டே வந்து அயன் பண்ணாம போட மாட்டாரு. அதனால அவரு ட்ரில் எடுத்துட்டு இருந்தாரு ஒவ்வொரு டிஷர்ட்டுக்கும். அவன் கடைசியில சொன்னான், அம்மா இப்படி ஒரு ட்ரைனிங் செஷன் எல்லாம் இங்க நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா முந்தின நாள் நைட் நான் தூங்காம கூட இதெல்லாம் அயன் பண்ணியே பேக்ல எடுத்து வச்சிருப்பனே அப்படின்னா. எங்க அப்பாவோட சூப்பர்வைஷன்ல ஒரு நாலு டிஷர்ட் அயன் பண்றதுக்குள்ள படாத பாடு ஆயிடுச்சு அவனுக்கு. ஆனா சில விஷயங்கள் எல்லாம் நம்ம ட்ரெயின் பண்றதை விட நம்ம பேரண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணும்போது அதை இன்னும் வந்து ப்ராப்பரா லேர்ன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறத வந்து நான் அப்சர்வ் பண்ணேன். ஏன்னா இதே விஷயத்த இந்த டிஷர்ட்டை இப்படி எல்லாம் அயன் பண்ணுன்னு நானும் ஹஸ்பண்டும் எல்லாம் சொல்லியிருந்தோம் அப்படின்னா இங்கெல்லாம் அவ்வளவு அப்சர்வ் பண்ணி எல்லாம் அவன் பண்ணவே மாட்டான். ரீசன் என்னன்னா அவனுக்கு வேற வேலை இருக்கும், இதை விட்டு மூவ் ஆகி ஆகணும். ஆனா அவர்கிட்ட அப்படி எல்லாம் எஸ்கேப்பே ஆக முடியாது எக்காரணம் கொண்டும். அப்படியே உட்கார வச்சிருவாரு அந்த இடத்துல. இப்ப எல்லாம் ஊருக்கு போகும்போது என்னதான் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாலும் அதுல எல்லாம் ஒன்றும் பெருசா படிக்கிறது கிடையாது. என்ன போறதே ஒரு நாலு நாள் மூணு நாள் அந்த மாதிரி தான். ஆனா அந்த டைம்ல வந்து அவன் கொஞ்சம் கேட்ஜெட்ஸ் எல்லாம் வச்சு உட்காந்து விளையாண்டு இருக்கிறது பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்பா அம்மாவுக்கு பயங்கரமான ப்ரெஷர் ஏறுது. இங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க பார்க்கலைனாலும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அதை நம்ம விட்டுருவோம். ஆனா ஃபுல் டே வந்து குழந்தைங்க அப்படி கேட்ஜெட்ஸ்ல இருக்கிறது எல்லாம் பெரியவங்க பார்க்கும்போது ப்ரெஷர் தானா அவங்களுக்கு ஏறுது. நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வைக்கவும் முடியல. அவனுக்கு வந்து போர் அடிக்குது, ஃபுல் டே அவனை வந்து என்கேஜ் பண்றதுக்கு ஒர்க் இல்ல, அதனாலதான் அவன் வச்சுட்டு இருக்கான் அப்படிங்கறதெல்லாம். உடனே எங்க அப்பா எனக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு அவனுக்கு எடுக்கிறத விட. அதனால மோஸ்ட்லி வந்து ஏதாவது ஒர்க் கொடுத்துறது, இல்ல வெளி வேலைகளுக்கு அனுப்பிடுறது, இல்லைன்னா அப்பா கூட தோட்டத்துக்கு அனுப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அவனை முடிஞ்ச அளவுக்கு அங்க போகும்போது கேட்ஜெட்ஸ் இல்லாம பாத்துக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்கு எனக்கு இப்போ. அப்பா அம்மாவோட கம்பேரிசன் எல்லாம் எப்படி இருக்குன்னா, நாங்க குழந்தைகளா எப்படி அங்க வளர்ந்தோம் அப்படிங்கறத பேஸ் பண்ணியே இருக்கே தவிர இந்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி இருக்கிற சேலஞ்சஸே வேற. இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் டே டு டே அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியல. சம்டைம்ஸ் அப்பா அம்மா சொல்றது சரிதான்னு தோணுது. இருந்தாலுமே வந்து நம்ம குழந்தைகள் வளர்க்கப்படுற சூழ்நிலையே வேறையா இருக்கும்போது நம்ம இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸா நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்த்து தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கு குழந்தைங்க கிட்ட. ஃபைனலா பிரணவும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வரும்போது ஜாமுனும் நல்லா ஊறிடுச்சு, சூப்பர்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். எனக்கு பட்டாசுன்னா எல்லாம் கொஞ்சம் பயம். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி இல்லை அப்படிங்கிறதுனால பெருசா எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா இந்த தடவை பிரணவுக்காக கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அதுவும் இந்த தடவை வாங்கின புஸ்வானம் வந்து ஒரு பாக்கெட்ல எல்லா புஸ்வானமுமே வந்து வெடிச்சிருச்சு. பத்து பீஸ் இருக்குன்னா பத்துமே வெடிச்சுது, எதனாலையும் தெரியல. ஃபர்ஸ்ட் பீஸ்லயே வந்து நான் பயந்துட்டேன் அவன் வைக்கும் போது.
பெங்களூர்லேருந்து வந்து அம்மா வீட்டில் ரீச் ஆனதுமே ஹஸ்பண்ட் ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இங்கிருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். ஆக்சுவலாக அங்கே அவங்க அம்மா மட்டும் தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதனால நானும் பிரணவும் எங்க அப்பா அம்மா கூட இருந்தோம் தீபாவளி அன்னைக்கு. அவரு அவங்க அம்மா கூட இருந்தாரு. இங்கே ப்ராபப்ளி தம்பி ஃபேமிலி வந்திருந்தாங்க அப்படின்னா தீபாவளிக்கு நான் அங்கே போயிருந்திருப்பேன். அவங்க எல்லாம் தசரா ஹாலிடேஸ்க்கு வந்துட்டு போனதுனால தீபாவளிக்கு வரல, ஒன் வீக் கேப் அப்படிங்கிறதுனால. ஸோ நான் இங்கேயும் அவர் அங்கேயும் தான் செலிப்ரேட் பண்ணோம். இப்பெல்லாம் வந்து ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரே இடத்துல இருக்கணும், ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படிங்கறது எல்லாம் தாண்டி நாங்கள் எப்படி ஆயிட்டோம்னா அந்த செகண்ட் எது ப்ரியாரிட்டியோ அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும். இந்த வீட்டில் ஒரு பேஷண்ட் ரெடி ஆயிட்டு இருக்காங்களா, இவங்களை பார்த்து ரெடி பண்ணணும். அடுத்து அந்த வீட்டில் இருக்கிற பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமா, அதுக்கு நீங்க போய்க்கோங்க, இதுக்கு நான் போய்க்கிறேன். ஒரு சமயம் நான் டுவர்ட்ஸ் பெங்களூர் வந்துட்டு இருந்தேன்னா நீங்க டுவர்ட்ஸ் ஊருக்கு போற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க அந்த நைட்டே அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பயங்கர குரூஷியலா தான் வந்து இந்த ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு எங்க லைஃப்ல. மோஸ்ட்லி நாற்பது டு ஐம்பது ஏஜ் குரூப்ல நிறைய ஃபேமிலிஸ்ல நான் பார்த்துட்டேன் இதே மாதிரி தான் இருக்காங்க. ரீசன் என்னன்னா ஒரு சைட்ல ஏஜான பேரண்ட்ஸ், இன்னொரு சைட்ல குழந்தைகளோட எஜுகேஷன். எதையுமே நம்ம வந்து பொறுப்புகளை தள்ளி போடாம இன்னைக்கு நாளைக்குன்னு வந்து லேட்டும் பண்ண முடியாம எல்லா பக்கத்தையுமே நம்ம பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுக்கிடையில நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸும் வேற சேர்ந்துக்கும் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ள. எனக்கு பிரணவ் தனியா பட்டாசு வெடிக்கிறதுல பயங்கரமான பயம். அதனால வந்து எங்க பக்கத்து வீட்டு தம்பியை கூப்பிட்டு, எங்க வீட்டுல யாரு பெரியவங்க இல்லப்பா பட்டாசு வெடிக்கிற மாதிரி, ப்ளீஸ் அவன் கூட நின்று எல்லா பட்டாசையும் எப்படியே வெடிச்சு முடிச்சிடும்னு சொல்லிட்டு பட்டாசையும் காலி பண்ணி தீபாவளியை முடிச்சாச்சு. அடுத்து ஒரு ரெண்டு vlog இருக்கு, அதை வந்து சீக்கிரமாவே போஸ்ட் பண்ணிடுறேன். Until then, bye bye.